இப்போல்லாம் வந்து பெண்கள் வந்து அதாவது ஒரு குழந்த ரெண்டு குழந்த தான் பெற்றுக்கிறாங்க. ஆனால் பெண்கள், அதனால் பெண்களுடைய ரோல் என்ன இந்த வாழ்க்கையில் அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாமல் போயிடும். எதற்காக வந்து சரி பெண்களுக்கு ஏன் அவ்வளோ பெரிய மார்பகத்தை கொடுத்துருக்காங்க? ரெண்டு குழந்தைக்கு தானே பெற்றுக்கிறாங்க, அதாவது ஒரு குழந்தைக்கு தானே பெற்றுக்கிறாங்க, ஒரு முறை தான் குழந்தை பெற்றுக்கிறாங்க, ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஒரு வருஷமோ அல்லது ஒரு ஆறு மாதமோ பால் கொடுக்குறாங்க. அதுக்காக ஏன் வந்து அவருடைய உடலில் வந்து இந்த மா இவ்வளோ பெரிய மார்பகத்தை கொடுத்துருக்காங்க? குழந்தை பெற்று முடிச்சுட்டாங்க, அதன் பிறகு அந்த மார்பகம் இருக்குதுல்ல, ஒரு ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ பெற்றுக்கிறாங்க. ஒரு ரெண்டு வருஷம் இப்போ கல்யாணம் ஆகி ஒரு நாலு வருஷம்தான் அந்த மார்பகத்தின் மூலமாக அந்த குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க. அதன் பிறகு அந்த மார்பகத்தோடு அவங்க இருக்காங்க, அப்படி தானே? அப்போது ஒரு படைப்பில் வந்து எதற்காக பெண்களுக்கு இந்த மார்பகத்தை வந்து அது குறுகிய கால ஒரு பயன்பாடு தான். அந்த மார்பகம் என்பது எதற்காக? பால் கொடுப்பதற்காக, குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதற்காக. அப்படிங்கும்போது கு குழந்தைகளுக்கு பால் கொடுக்குற அந்த பயன்பாடு இருக்குல்ல, அந்த மார்பகத்தின் பயன்பாடு எவ்வளோ வருஷம்? ஒரு நாலு வருஷமா? ஒரு ரெண்டு குழந்தைய பெற்றுக்கிறாங்கன்னா ஒரு குழந்தைக்கு ரெண்டு வருஷம் பால் கொடுப்பாங்க, இன்னொரு குழந்தைக்கு ரெண்டு வருஷம். ஒரு நாலு வருஷ பயன்பாடு தான் பயன்பாடு தான். ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைங்க இடையில ஒரு குழந்தை ஒரு வருஷம் பெற்றாங்கன்னா இன்னொரு குழந்தைய ரெண்டு ரெண்டு மூணு வருஷம் கழித்து பெற்றுப்பாங்க. ஆக மொத்தமே அந்த மார்பகத்தின் மூலம் அந்த பால் கொடுக்குற பயன்பாடு ஒரு நாலு வருஷம்தான். அப்படின்னா அப்போ ஏன் பெண்களுக்கு இவ்வளோ பெரிய மார்பகம் வாழ்க்கை முழுதும் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற கேள்வி கூட எழும் அப்படிங்கிற கேள்வி எழும். ஆனால் வந்து நாம் வந்து இன்றைக்கி வந்து குழந்தைகளை படிக்க வைக்க முடியாது, அதனால் இந்த தனியார் பள்ளிக்கூடம் இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் இன்றைக்கி வந்து மக்கள் வந்து மக்களுடைய வாழ்க்கை முறை வந்து ரொம்ப பிஸியாக இருக்குது. மனுஷங்கக்கிட்ட பேசுகிறது கூட நேரம் இல்லை, அந்தளவுக்கு வேலைகள் அதிகமாகிடுச்சு. அதனால தான் வந்து இன்றைக்கி குழந்தை பெற்றுக்கிறது வந்து குழந்தை பெற்றுக்கிறது ஏன் குறைஞ்சி போச்சு அப்படின்னா, ஏன் ரெண்டு குழந்தையோட போதும் அல்லது ஒரு குழந்தையோட போதும் அப்படின்னு நான் நினைக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து நிறைய குழந்தைங்க பெற்றுக்கிட்டாங்கன்னா அவங்கள படிக்க வைக்க முடியாது. அது மட்டும் காரணம் கிடையாது. அதெல்லாம் வந்து ஒரு அது ஒரு காரணமே கிடையாது. படிக்க வைக்க முடியாது, ஏன்னா தனியார் பள்ளியில் கட்டணம் அதிகமாக இருக்குது. இப்போ த அப்படி பார்த்தா வந்து கவர்மெண்ட் பள்ளியில் படிக்க வைக்கிற பெற்றோர்கள்லாம் என்ன நிறைய குழந்தையா பெற்றுக்கிட்டு இருக்காங்க, அவங்களும் ரெண்டு குழந்தைங்க தான் பெற்றுட்டு இருக்காங்க. ஆ தனியார் பள்ளியில் படிக்கிறவங்க பெற்றோர்கள் தான் ரெண்டு குழந்தைங்க பெற்றுக்கிறாங்க. கவர்மெண்ட் பள்ளியில் படிக்க வைக்கிற பெற்றோர்கள் வந்து அவங்களுக்கு பள்ளி படிக்க வைக்கிறதுக்கு எந்த செலவுமே கிடையாது. அதனால அவங்க என்ன பெற்றுக்கிட்டேவா இருக்காங்க? அதனால் வந்து குழந்தைங்க வந்து ரெண்டு குழந்தைங்களோட நிறுத்திக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா படிக்க வைக்கிற செலவு, மருத்துவ செலவு. அப்படி பார்த்தா அமெரிக்காவில் வந்து கல்வி எல்லாமே இலவசம், மருத்துவம் இலவசம். ஜப்பானில் கூட தான் கல்வி இலவசம், மருத்துவம் இலவசம். அங்கே வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, குழந்தைய பெற்றுக்க மாட்டேங்கிறாங்க. குழந்தைங்க பெற்றுக்கோங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து இந்த மக்களிடம் கெஞ்சுகிறது.
அப்போ ரெண்டு குழந்தைக்கு மேலே மக்களுக்கு வந்து ஏன் ரெண்டு நிறைய குழந்தைங்க பெற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அதற்கு வந்து பணம் செலவாகும் பாத் அப்படிங்கிறது காரணம் கிடையாது. குழந்தைங்க ஒருவேளை குழந்தைங்களை பார்த்துக்கிறது சிரமமாக இருக்கலாம். இன்றைக்கி எல்லாம் உறவினர்கள்லாம் பிரிஞ்சுட்டாங்க, குடும்பமே பிரிஞ்சு போச்சு. அன்னைக்கெல்லாம் கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க கிராமத்தில், நிலையான ஒரு இடத்துல. அதனால் ஒரு குழந்தைய பார்த்துக்கிறது எளிதாக இருக்கலாம். குழந்தைகள்கிட்ட நேரம் செலவழிக்கவே இன்றைக்கி அதுக்கு யாருக்குமே நேரம் நேரம் இல்லை. யாருக்கிட்டையுமே பேசுகிறதுக்கு மக்களுக்கு விருப்பம் இல்லை. குழந்தைகள்கிட்ட நேரம் செலவழிக்கிறது கூட மக்களுக்கு விருப்பம் இல்லை. அந்த மாதிரி குழந்தைகளுடைய முக்கியத்துவம் குறைஞ்சி போச்சு. அதனாலேயும் அவங்க குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு பெண்களுக்கு ஆர்வம் இல்லை, ஆண்களுக்கும் ஒரு ரெண்டு குழந்தைகளோடு போதும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இன்னொன்று, நிறைய வேலைகள் வந்துருச்சு. நிறைய, அதாவது மனுஷங்கிட்ட கூட பேசுகிற பேச முடியாத அளவுக்கு நிறைய வேலைகள் வந்து விட்டது. ஒவ்வொருவருக்கும் பிஸியாக இருக்காங்க, மற்றவங்ககிட்ட பேசுகிறதே கிடையாது, ஆனால் பிஸியாக இருக்காங்க. ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்காக வேலைக்கு போகிறாங்க, ஒரு ஏழு எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அதில் தொழில் செய்வதற்காக ஏழு எட்டு மணி நேரம் அதில் ஓடி போயிடுது. வீட்டுக்கு வந்தால் டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, அப்புறம் பிஸியாக சமைக்கிறது, இப்படி நிறைய வேலைகள் வந்து விட்டது. சும்மா ஓய்வாக இருப்பதற்கு இங்கே வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு பிஸியாக இருக்காங்க. மற்றவங்ககிட்ட பேசுகிறது கூட நேரம் இல்லாத அளவுக்கு பிஸியாக இருக்காங்க. அதுவும் வந்து இந்த நிறைய குழந்தைகள் பெற்றுக்கொள்வதை அது தடை செய்கிறது, அந்த விருப்பத்தை தடை செய்கிறது. குழந்தையாக மக்கள் வந்து இன்னும் அந்த சிரமத்தை பார்த்து பயப்படுறாங்க. ஒரு குழந்தைய பெற்றெடுக்கும் போது ஏற்படுகிற சிரமத்தை பார்த்து அவங்க பயப்படுறாங்க அப்படின்னு கூட இருக்கு. நிறைய மக்கள் வந்து அதான் மற்றவங்ககிட்ட பேசுகிறது கூட நேரம் இல்லை அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து ம மக்கள் வந்து சுமையாக கருதுகிறார்கள். பேசுவதை கூட சுமையாக கருதுகிறார்கள். உறவு முறையை சுமையாக நினைக்கிறாங்க. உறவு முறையை விரும்பவில்லை. அதுதான் குழந்தைகளை ஏன் வந்து வெளிநாட்டிலையும் சரி இங்கேயும் சரி ஏன் ஒன்று ரெண்டு குழந்தைகளோடு நிறுத்திக்கிறாங்கன்னா, உறவு முறையை விரும்புறதில்லை. மனித உறவு முறை, அன்பு பாசம் இல்லாத உலகம் இது. அதனால தான் குழந்தைங்க கூட ஒரு சுமையாக தெரிகிறது. கடமைக்கு ரெண்டு பிள்ளைகளை பெற்றுக்கிறாங்க, அல்ல ஒரு பிள்ளையை பெற்றுக்கிறாங்க. அது கூட இது நம்ம நாட்டில் தான். மற்ற நாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க கல்யாணம் கூட பண்ண கல்யாணத்தை கூட ஒரு சுமையாக நினைக்கிறாங்க. திருமணம், ஒரு கணவன் மனைவி உறவு கூட அது பெரிய இடையூறு, டார்ச்சர், தொந்தரவு அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அன்பு, பாசம், உறவு முறை இதெல்லாம் வந்து விருப்ப அதன் மீது ஒரு வெறுப்பு வந்து விட்டது. மனித உறவு முறை மீதே ஒரு வெறுப்பு. அந்த வெறுப்பு தான் இந்த பிறப்பு சதவீதம் குறைஞ்சி போகிறதுக்கே காரணம். பிறப்பு சதவீதம் நம்ம நாட்டில் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் மற்ற நாடுகளில் மேலே முன்னேறிய மேலை நாடுகளில் வந்து குறைவாக தான் இருக்குது. சீனாவிலையும் சரி, ஜப்பான்லேயும் சரி, முன்னே அமெரிக்கா, இங்கிலாந்து எல்லா நாடுகளையும் இந்த பிறப்பு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா உறவு முறை மீது வெ வெறுப்பு, மனித உயிர்கள் மீது மனித உயிர்களுக்கே உள்ள வெறுப்பு. நம்ம நாட்டில் வந்து படிக்காமல் இருக்காங்க. படிக்காதவர்கள், அப்புறம் அவங்க இப்போ வெளியே வேலைக்கு போகாமல் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. நிறைய பேர் வீட்டிலேயே வேலை செய்கிறவங்க. அதனால் வந்து இப்போ வெளிநாட்டிலன்னா ஒவ்வொருத்தர் வேலை சம்மந்தமாக வெளியே போயிட்டு வீட்டில் வந்து கணவன் மனைவியும் சந்தித்து கொள்வது பெரிய அரிதான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இங்கே வந்து மனைவி எப்பவும் வீட்டில் தயாராக இருப்பாங்க. ஒரு பாதி, அதாவது வேலைக்கு போகாத பெண்கள் எப்பவும் கணவனின் வருகைக்காக தயாராக இருப்பாங்க. அதனால கூட குழந்தை பிறப்பு விகிதம் அதிகமாக இருப்பதற்கு அது ஒரு காரணமாக இருப்பது. ஒருவேளை கணவன் மனைவி வேலைக்கு போயிட்டாங்கன்னா அப்போ கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு குழந்தை அல்லது ரெண்டு குழந்தைக்கு மேலே பெற்றுக்க மாட்டாங்க. இந்தியாவில் கணவன் மனைவி அதில் மனைவி வீட்டிலே இருக்கிறனால, வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்கிறனால ஒரு பாதி பெண், ஒரு ஐம்பது சதவீதம் பெண்கள் வீட்டிலே இருக்காங்க வீட்டிலே இருக்காங்க வேலைக்கு போகிறதில்ல. அதனால கணவன் வெளியே போயிட்டு வந்தால் வீட்டில் எப்போதும் மனைவி தயாராகவே இருப்பாங்க. அதனால் உடலுறவு வைத்துக்கொண்டு அதன் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்வதில் அவர்களுக்கு எந்த தடையும் இல்லை. அப்படி அந்த மாதிரி. அதனால் இங்கே ஒருவேளை இந்தியாவும் மேலை நாடுகளைப் போல் சரிசம கல்வியில் முன்னேற்றம், மேலை நாடுகளைப் போல் ஒரு முன்னேறிய ஒரு நாடாக இருந்தால் இங்கேயும் அதே பிரச்சனை வரும். குழந்தை பெற்றுக்கொள்வதற்கே மக்கள் விருப்பப்பட மாட்டாங்க. அது ஒரு பெரிய சுமையாக நினைப்பாங்க. மனித உறவு முறையே பெரிய சுமையாக நினைக்கிறாங்க. மனித மனிதர்களுக்கு முக்கியத்துவமே இல்லை. யாராவது நம்மக்கிட்ட பேசினா அது பெரிய தொந்தரவாக நினைக்கிறோம். கொஞ்ச நேரம் தனியாக விடுங்க அப்படின்னு நினைக்கிறோம். அதனால தான் வந்து கு பிறப்பு சதவீதம் ஏன் குறைஞ்சி போச்சுன்னா, மனித உயிர்கள் மீது மனித உயிர்களுக்கு இருக்கிற முக்கியத்துவம் குறைஞ்சி போச்சு. உறவு முறை மீது ஒரு வெறுப்பு வந்துருச்சு. அன்பு பாசத்தின் மீது ஒரு வெறுப்பு. தனிமையை மக்கள் விரும்புகிறார்கள். தனிமையில் கூட யாரிடமும் பேசாமல் கூட மக்கள் பிஸியாக இருக்காங்க. தனியாக போய் சும்மா உட்காந்துல்ல, எனக்கு மற்றவங்க பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க ஒன்றும் சும்மா உட்காந்துல்ல, எல்லாம் வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏதோ ஒன்று பொழுதுபோக்கோ அல்லது அவங்க அலுவலக வேலையோ அல்லது படிக்கிறதோ இப்படி தனியாகவே பிஸியாக இருக்க ப இருக்க முடிகிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் தனியாகவே யாருடனும் தொடர்பு கொள்ளாமலேயே நீங்கள் பிஸியாக இருக்க முடியுது. வேலைக்கு போயிட்டு வரீங்க, அப்புறம் வீட்டுக்கு வந்தால் யாரோடையும் நீங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை, ஃபோன்லேயே பேசிக்கலாம். ஆனால் பக்கத்தில் போய் பேசணும், ஃபோன்லேயே பேசிக்கலாம், பேசணுன்னா ஃபோன்லேயே பேசிக்கலாம். ஆனால் பிஸியாக இருக்க முடியுது. இந்த மாதிரி தனிமையை விரும்புகிறாங்க. நீ வந்து உறவுமுறை எனக்கு தேவை தான், ஆனால் என் பக்கத்தில் தேவையில்லை, ஃபோனில் வேணால் நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அதனால தான் அந்த குழந்தை பிறப்பு விதத்தில் ஏன் மக்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் இல்லை, வெறுப்பாக இருக்குது அப்படின்னா, அன்பு பாசத்தின் மீதே வெறுப்பு, உறவுமுறை மீதே ஒரு வெறுப்பாக இருக்குது. மக்கள் ரொம்ப ஈஸியாக வாழணும்னு நினைக்கிறாங்க. சோம்பேறியாக சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை. குழந்தைகளை பெற்றுக்கிட்டாக்கா அந்த குழந்தைகளை கவனிக்கணும், கண்காணிக்கணும், இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கணும். அதை பார்த்து பயப்படுறாங்க மக்கள். கஷ்டப்படுறதுக்கு பயப்படுறாங்க. ஒரு குழந்தைய வ பெற்று வளர்க்குறதுக்கு, அது அந்த வளர்க்குறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய போராட்டம், போராட்டம் நிறைந்த ஒரு காலகட்டம். அதற்கு மக்கள் பயப்படுறாங்க, அதற்காக பயப்படுகிறார். அதனால தான் வந்து சரி, ஆனால் பெற்றுக்கிட்டு தான் ஆகணும், ஏன்னா பெக்கலைன்னாக்கா அது வேறு ஏதாவது ம குறை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெ குழந்தையை பெற்றெடுத்துக் கொள்கிறார்கள். அதன் பிறகு அப்பா கடமை முடிஞ்சுது அப்படின்னு நினச்சிட்டு அதன் பிறகு இன்னொரு குழந்தை ஐயோ வேண்டாம்ப்பா யார் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா குழந்தைங்க பார்த்துக்கிற அந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். அப்போ இந்த இந்த இயந்திர அறிவியல் உலகில் மக்கள் வந்து ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக சொகுசாக வாழணும். வீடுன்னா சொகுசாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வீடுன்னு வந்துட்டால் சமையல் கூட பண்ணக்கூடாது. பணம் இருந்துச்சுன்னா வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம். கொஞ்சம் பணம் அதிகமாக சம்பாதிச்சிட்டாங்கன்னா சமைக்கிறதுக்கு வேலை வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம். வீடை கழுவுறதுக்கு, துவைக்கிறதுக்கு, துணி துவைக்கிறது, வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் செய்கிறதுக்கு வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம். வீட்டில் எந்த வேலையும், வீடுன்னா சொகுசாக இருக்கிற இடம். குழந்தைங்க பெற்றுக்கிட்டாங்கன்னா அதை பார்த்துக்கிறதுக்கும் வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்தாலும் ஒரு தாய்ங்கிறவ வந்து எப்போவும் வந்து தாய்க்கு வந்து எப்போவும் ஒரு குழந்தைங்க இன்னொருத்தர் பார்த்துக்கிட்டாலும் ஒரு ஒரு பொறுப்புங்கிறது இருக்குது தானே. அதனால் வந்து அந்த மாதிரி தனியாக சொகுசாக இருக்கணும் அப்படி வீட்டில் வந்து ஒரு லே ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கிற அந்த அதுவும் வந்து தனிமையை விரும்புகிறார்கள். பிறகு இடையூறு, மனித உறவு மீது ஒரு மதிப்பு இல்லை, வெறுப்பாக இருக்குது, அன்பு பாசங்கிறதே இங்கு பொய்யாகுது. அதனால குழந்தைகளுக்கும் அப்போ குழந்தைகளை பெற்றுக்கிட்டாலும் அந்த குழந்தையை கொஞ்சுறது கூட யாருக்கும் விருப்பம் இல்லை. அப்படி இருக்கும்போது குழந்தைகளுக்கான முக்கியத்துவம், அதனால் ரெண்டு குழந்தையோடு நிறுத்திக்கிறாங்க. ஒரு திட்டமிடப்படாத ஒரு வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து அப்போ வந்து ரெண்டு குழந்தைக்காக எதுக்காக எவ்வளோ பெரிய மார்பத்தை வாழ்நாள் முழுவதும் பெண்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு யோசிக்கிற அந்த மனோபாவமும் பெண்களுக்கும் இருக்கும், ஆண்களுக்கும் இருக்கும். ஆனால் ஒருவேளை இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் இல்லை அப்படின்னா பெண்கள் வந்து ஒரு பதினெட்டு வயசுல இருந்து ஆரம்பித்து ஒரு ஐம்பது வயசு வரைக்கும், பதினெட்டு இருபது முப்பது வருஷம்னு வச்சுக்கோங்க. முப்பது வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு குழந்தை வீதம் பதினஞ்சு குழந்தைகளாவது பெற்று போடுவாங்க. அதாவது இந்த மாதிரி எதுவும் எந்த நிர்வாக நடைமுறை நம்ம நம்ம தானே கட்டுப்படுத்தி வச்சுக்கிறோம் ரெண்டு குழந்தை போதுன்ட்டு. இயற்கையாகவே பெண்கள் குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா பதினஞ்சு வருஷம் அவங்க அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான அந்த உடல் தகுதி என்பது ஒரு முப்பது வருஷம் இருக்கும். பதினெட்டு வயசுலேருந்து ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் அவங்க குழந்தை பெற்றுக்கலாம். அதன் பிறகு அந்த மாதவிடாய் வந்து நின்று விடும். மெனோபாஸ் காலகட்டம் என்ன சரியாது, அது நின்று விடும். அதன் பிறகு அவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால் ஐம்பது வயசு வரைக்கும் குழந்தை பெற்றுக்க முடியும் பதினெட்டு இருபது வயசுலேருந்து. அப்படின்னா முப்பது வருஷ காலம் அவங்க குழந்தை பெற்றுக்க முடியும். அப்படின்னா பதினஞ்சு குழந்தைங்களை ஒவ்வொரு பெண்களும் பெற்றுக்க முடியும். பதினஞ்சுலேருந்து இருபது குழந்தைங்களை கூட பெற்றுக்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ஏன் மார்பு பெண்களுக்கு அவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு. மார்பகத்தோட பயன்பாடு அப்போ தான் பெண்களுக்கும் தெரியும், ஆண்களுக்கும் தெரியும். இன்றைக்கி ஒரு குழந்தை தானே பெற்றுக்கிறாங்க, ரெண்டு ஒரு ஒரு வருஷம் பால் கொடுக்குறாங்க. அதுக்காக பெண்களுக்கு ஏன் வாழ்நாள் முழுவதும் அவ்வளோ பெரிய மார்பகத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. ஆனால் உண்மையிலே வந்து நாம தான் கட்டுப்படுத்தி வச்சுருக்கோம் பிறப்பு விகிதத்தை. நிறைய குழந்தைகள் பெற்றுக்கிட்டால் நிறைய பிரச்சனைகள் அதிகமாயிரும், மக்கள் தொகை எண்ணிக்கை அதிகமாயிரும்னு சொல்லிட்டு அந்த அப்படி கட்டுப்படுத்தாமல் இருந்திருந்தால் ஒரு ஆடு மாடு மாதிரி பெண்கள் குழந்தைகளை பெற்றுக்கொண்டே இருந்தால் அதுதான் அவங்க வாழ்நாள் கடமையாகவே தெரியும். பெண்கள் வந்து குழந்தைகளை பெற்றுக்கிட்டே இருப்பாங்க, அடுத்தடுத்து கர்ப்பம் ஆகிட்டே இருப்பாங்க, விட மாட்டாங்க ஆண்கள். ஆண்கள் அப்போ அடுத்தடுத்து ஒரு குழந்தை பெற்றாச்சா ஒரு வருஷம் ஆறு மாதம் அடுத்து அடுத்த குழந்தைக்கு ரெடி ஆகிடுவாங்க. இப்படி பெற்று போட்டுக்கொண்டே இருப்பார்கள், குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அந்த மார்பகத்தின் பயன்பாடு ஒரு முப்பது வருஷத்துக்கு ஓய்வே இல்லாமல் அவங்க வந்து குழந்தை வளர்ப்பு, பால் கொடுக்கறது, குழந்தை வளர்ப்பு, இதற்கு ஆண்கள் உதவியாக இருப்பார்கள் அந்த பெண்களுக்கு. அப்போ தான் தெரியும் மா பெண்களுடைய மார்பகத்தோட பயன்பாடு ஏன் வந்து பெண்களுக்கு அவ்வளோ பெரிய மா மார்பகத்தை வாழ்நாள் முழுவதும் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ தான் பெண்ணுன்னா யாருன்னே தெரியும், பெண்கள்னா யார் அப்படிங்கிறத அப்போ தான் முழுமையாக உணர முடியும். பெண்களுடைய ரோல் என்ன. அப்போ பெண்களை அப்போ பெண்கள் வந்து ஆண்களை விட கடினமாக கஷ்டப்படுறாங்க. இப்போ வந்து இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் கஷ்டப்படுறாங்கன்னு தோணுது ஒரு தோற்றம், அது உண்மைதான். பெண்கள் வந்து ஆண்களைப் போல் கஷ்டப்படலை. ஏன்னா அவங்களும் ஒரு குழந்தை இல்லை ரெண்டு குழந்தையோடு நிறுத்திக்கிறாங்க. ஒருவேளை இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் பதினஞ்சு குழந்தையை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னா வாழ்நாளில் அவர் அவர்களுடைய வாழ்நாளில் பதினஞ்சு குழந்தை பத்து பதினோரு குழந்தையை பெற்றுக்கிட்டாங்கன்னா அப்போ பெண்களுடைய கஷ்டமும் இங்கே பெருசாக தெரிய ஆரம்பிச்சிடும். பெண்களும் ஆண்களை விட மேலாக கஷ்டப்படுறாங்க. ஆனால் அது இங்கே சாத்தியம் இல்லை. பத்து பதினஞ்சு குழந்தைலாம் பெற்றுக்கிட்டாக்கா பெரிய பிரச்சனை வந்துடும். அது சாத்தியம் இல்லை. எந்த ஒரு உலகத்துலேயும் பெண்கள், அதாவது மனித உயிர்கள் வந்து திட்டமிட்டு ஒரு வாழ்க்கை வாழும்போது கண்டிப்பாக அது ரெண்டு குழந்தைக்கு மேலே பெற்றுக்கூடாது. அப்போ தான் மக்கள் தொகை எண்ணிக்கை கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. ஏன்னா கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. கூடிச்சுனாக்கா நில பிர நில பற்றாக்குறை ஏற்படும். விவசாயம் பண்ணுறதுக்கு நிலம் எல்லாம் போகும், குடியிருப்பதற்கு நிலம். அப்புறம் வந்து மக்கள் வந்து நிலத்தை தேடி விவசாயம் செய்வதற்கான நிலத்தை தேடி வேறு இடத்துக்கு போவாங்க. குடும்பம் வந்து பிரிஞ்சு போயிடும். ஒரு குடும்பமாக ஒற்றுமையாக, கூட்டு குடும்பமாக ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னா மக்கள் தொகை எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். இப்போ நூறு கோடி நூற்றி இருபது கோடி மக்கள் தொகை அப்படின்னா என்றைக்குமே நூற்றி இருபது கோடியாக தான் இருக்கணும் இந்தியாவோட மக்கள் தொகை. ஆனால் பார்த்தோங்கன்னா கூடிக்கிட்டே போயிட்டே இருக்குது. நூற்றி இருபது இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நூற்றி முப்பது ஆகுது. ஏன்னா வந்து இங்கே வந்து அதிகமாக குழந்தைய பெற்றுக்கிறாங்க, ரெண்டு குழந்தைய விட அதிகமாக பெற்றுக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்துக்கு தனது சார்பாக ஒரு குழந்தையை விட்டு விட்டு செல்ல வேண்டும். அதுதான் ரெண்டு குழந்தை. ஒரு கணவன் தனது சார்பாக ஒரு குழந்தை, மனைவி தனது சார்பாக ஒரு குழந்தை, இந்த ஆக மொத்தம் ரெண்டு குழந்தை இந்த உலகத்தில் விட்டு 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 செல்லும்போது ரெண்டு குழந்தைய விட்டுட்டு அந்த ரெண்டு பேரும் ஒரு காலத்தில் இறந்துருவாங்க. அப்போ இந்த மக்கள் தொகை கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. ரெண்டு பேர் சேர்ந்து மூணு குழந்தைய விட்டாங்கன்னா அது ரெண்டு பேர் சேர்ந்து அந்த கணவன் மனைவி இருவரும் நாலு குழந்தையை பெற்று இந்த உலகத்தை பொறுத்த போ கொடுத்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு குழந்தை எண்ணிக்கை அதிகமாகுதுல்ல, அந்த மக்கள் தொகை எண்ணிக்கை. அதுதான் இந்த இந்த இயந்திர அறிவியல் உலகில் மக்கள் தொகை அதிக அதிகரிப்பதற்கு காரணமாக இருக்குது.
அதனால் வந்து பெண்களுடைய பயன்பாடு எப்போ ஒருவேளை நம்ம அந்த மாதிரி பெண்கள் வந்து எந்த வித கட்டுப்பாடும் நாம் விதிக்காமல் குழந்தைய பெற்றுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, அப்போ தான் பெண்கள்னால் யார், அவங்க படுற சிரமங்கள் என்ன, அவங்களுடைய உடல் அமைப்போட பயன்பாடு என்ன, பெண் என்பதற்கான அந்த தனித்துவமான வாழ்க்கை முறை, அவருடைய வாழ்க்கை முறை, அவருடைய உணர்வுகள், அப்போ அவர்களை வந்து புரிஞ்சுக்கிறது வந்து வேறு மாதிரி நம்ம புரிஞ்சிருப்போம். இப்போ வந்து நாம் அந்த அளவுக்கு புரிஞ்சிக்க முடியலை முடியலை அதுக்காக அவங்க நிறைய குழந்தை பெற்றுக்கணும் அப்போ தான் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லலை. இந்த இந்த புரிதலும் நம்ம வச்சுக்கணும். ஏன் வந்து இந்த இப்போ நான் சொல்கிற அந்த கண்ணோட்டத்தோடையும் ஒரு பிரச்சனையை நம்ம வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டால் எல்லாம் சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. புரிதலில் எந்த குறைபாடும் இருக்காது.